Hi guys, welcome back to Mr Voice Over. இன்றைக்கி நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் 32 தான் பார்க்க போகிறோம். போன பார்ட்டை எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோ பார்த்துட்டு ஹீரோடைய பேரை சொல்லி கூப்பிட, ஆனால் ஹீரோ ஹீரோயினை விளக்கி விட்டுட்டு என்னுடைய பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டதும் ஹீரோயின் வந்து அப்படியே பயங்கரமாக சாக்காகிட்டுறாங்க. கங்கிட்டன் என்ன தெரியலையா, நான் தான் ஓசியோன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவ்வளோதான். இதனால நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகப்படுத்துகிறான். அவனுடைய மண்டைக்குள்ளே ஹாஸ்பிட்டலில் காப்பாற்றினது, ஹீரோயினை கட்டி பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. ஆனால் ஞாபகத்துக்கு வந்தால் என்ன ஆகும், பயங்கரமாக தலைவலிக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தலைவலிச்சு பொத்துன்னு கீழே விழ போக டக்குன்னு அந்த இடத்துக்கு மேனேஜர் வந்துட்டாரு. வந்துட்டு சீக்கிரமாக டாக்டரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோவை வேகமாக அங்கிருந்து கூட்டிட்டு போக, நம்ம காமெடி பையன் தான் ஹீரோயின் கிட்ட எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றான். இந்த மாதிரி அவனுடைய தலையில வந்து ஒரு புல்லட் இருக்குது, அந்த புல்லட்டை வந்து வெளியில எடுக்க முடியல, அது போக உன்னை பத்தி நினைக்கும் போதெல்லாம் அவனுக்கு வந்து பயங்கரமா தலைவலிக்கும் அப்படின்னதும், என்ன சொல்ற நீ, இதெல்லாம் ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்னு அந்த புல்லட்டை எப்படியாவது சர்ஜரி பண்ணி எடுத்துட வேண்டியது தானே அப்படின்னதும், இல்லை அது கஷ்டம், ஏன்னா அப்படி எடுத்து அவனுடைய உயிருக்கே ஆபத்து வந்துருமா அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுது. அப்போ மேனேஜர் வந்து இந்த மாதிரி ஹீரோவை ஹிப்னாசிஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர் வந்து வந்துட்டு இருக்கிறாரு, அவர் வந்ததுமே இதுக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு கேட்டு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட ஹீரோயினுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்குது. இந்த சைடு நம்ம மாமாக்காரரையும் அசிஸ்டன்ட் பொண்ணையும் தான் காமிக்கிறாங்க. அவங்க பயங்கரமா பாராட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சோழ போட்டியாளர் வந்து இவங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு ஒத்துக்கிட்டார் இல்லையா? ஸோ அதே மாதிரி அவரு தான் கால் பண்றாரு. கால் பண்ணி இந்த மாதிரி நீங்க அனுப்புன அந்த ஜாடி வந்துடுச்சு, ஸோ அடுத்தது நான் என்ன பண்ணணும் அப்படின்னதும், நீங்கள் என்ன பண்ணணும் வேற என்ன, நீங்கள் அங்கேருந்து ரெசிக்னேஷன் லெட்டரை வந்து அனுப்பி வச்சுட்டு இந்த மாதிரி என்னுடைய கட்சியில் வந்து ஜாயின் பண்ண போகிறேன்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் எல்லாரும் முன்னாடியே சொல்லணும் அப்படின்னதும், சரிங்க அமௌண்ட் எப்படி 2.5 மில்லியன் தரேன் நீங்களே அப்படின்னதும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, ஸோ நாளைக்கு காலையில் என்னுடைய ஆள் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிட, இங்கே இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு பார்த்தீங்கன்னா மாமாக்காரருக்கு ஊற்று ஊற்றுன்னு ஊற்றி கொடுத்துட்ருக்கிறா, நல்லா ஏமாத்திட்டு இருக்கிறா. ஸோ இதெல்லாம் லாயல் பாடி கார்டு ஒருத்தர் இருப்பான் இல்லையா, ஸோ அவெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறான். பயங்கர கோவம் வருது. இருந்தாலும் அவனுடைய குருவை மீறி எதுவுமே பண்ண முடியாது இல்லையா. அந்த டைம்ல அந்த மாமாக்காரருக்கு அந்த அஃபர் பொண்ணு வர கால் பண்றா. இதை பார்த்து அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து நீங்க என்ன ஃபோன் எடுக்க போறீங்களா, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்களா அப்படி இப்படி நைஸ் வச்சு கேட்க மாமாக்காரரும் அதுக்கு மயங்கிட்டாரு. சரி அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து மியூட்ல போட்டுறாரு. இங்க இந்த அஃபர் பொண்ணுக்கு நம்ம மாமாக்காரர் எங்க போனாருன்னு ஒண்ணுமே புரியல. அப்பதான் அந்த அரசியல்வாதி அவருடைய அப்பா என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, அவர் வந்து இனிமேல் நம்பக்கூடாது, அவர் வந்து ரொம்பவே தவறான வழியில போக வந்து முடிவு எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன், ஸோ நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு அஃபர் பண்ண, அப்படிலாம் இருக்காதுப்பா, நீங்க ஏன் அப்படி சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட அரசியல்வாதியும் பார்த்தீங்கன்னா அப்புறம் உன் இஷ்டம், அவரை நம்பாத அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட இவன் வந்து பயங்கரமா ஒரி பண்ணிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல கார்ல வந்து நம்ம மாமாக்காரர் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாரு. இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு சும்மா இல்லாம அவர் மேலேயே சாஞ்சிக்கிறா, அவரை கட்டி பிடிச்சிக்கிறா. இதெல்லாம் பார்த்த பாடி கார்டு வந்து, ஏய் அசிஸ்டன்ட் பொண்ணு கொஞ்சம் நகர்ந்து உட்காரு அப்படி இப்படின்னு பேச, அவ வந்து ஆனா நீ வாய மூட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவ பாத்தீங்கன்னா அப்படியே கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மாமாக்காரர் வந்து செம போதையில இருக்காரு இல்லையா, ஸோ பாடி கார்டு தான் தூக்கிட்டு வரான். அஃபர் பொண்ணு இதை பார்த்து எதுக்கு இந்த அளவுக்கு குடிச்சிருக்கீங்க, எங்கே போனீங்க எவ்வளோ நேரம், ஃபோனையும் அட்டன் பண்ணல அப்படின்னதும் இங்கே பாரு நான் ஒரு முக்கியமான இதை சாதிச்சிட்டேன், ஸோ இன்னைக்கு ரொம்பவே நல்ல நாள், அதனால தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெட்டுக்கு போயிடுறாரு. உடனே இந்த அசிஸ்டன்ட் பொண்ணும் சரி நானும் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பும் போது நீ நெல்லு, ஏன் நீயும் குடிச்சிருக்கிற, நீ யார் கூட உட்காந்து குடிச்ச அப்படி இப்படின்னு இந்த அஃபர் பொண்ணு வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அங்கிருந்து வந்த பாடி கார்டு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, அதனால அவங்களும் இன்னைக்கு குடிச்சாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இந்த அசிஸ்டன்ட் பொண்ணை காப்பாற்றி விட்டுறான். உடனே அஃபர் பொண்ணு அங்கிருந்து கிளம்பிட இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு தேங்க்ஸ்பா அப்படின்னதுங்க பாரு உனக்காக நான் ஒன்றும் இதெல்லாம் சொல்லலை, என்னுடைய சாருக்காக தான் சொன்னேன், அவர் மாட்டிடக்கூடாதுன்றதுக்காக, இனிமேல் அவர்கிட்ட தள்ளியே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்ப. ஆனால் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு எவ்வளோ வில்லத்தனமான ஆளு. கட் பண்ண அந்த சைட் மாமாக்காரரை காட்டுறாங்க. அவருடைய சட்டையை வந்து இந்த அஃபர் பொண்ணு வந்து கழட்டலான்னு போகும்போது உள்ள யாரோ கிஸ் பண்ணுறதுக்கான தடயம் இருக்குது. அவ்வளோதான், அவன் நொந்து போயிட்றா. ஸோ கட் பண்ண அந்த ஹோட்டலை காமிக்கிறாங்க. ஹீரோவை க்யூர் பண்ணுறதுக்காக அந்த ஹிப்னாசிஸ் டாக்டர் வந்திருக்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, நான் அவனுக்கு பயங்கரமாக தான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன், உன்னை நினச்சி பார்த்தாலே அவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், அதனால தான் அந்த ஹிப்னாசிஸ் ட்ரீட்மெண்ட் வந்து நாங்கள் பண்ணோம். ஆனால் அதையும் தாண்டி அவன் உன்னை வந்து ஞாபகப்படுத்துறான்னா கண்டிப்பாக அவன் உன்னை ரொம்பவே லவ் பண்ணியிருந்திருப்பான். ஸோ இப்போ மறுபடியும் அவனுக்கு ஞாபகம் வருதுன்னா உன்னை கம்ப்ளீட்டாக அவனுடைய இதுலேருந்து அழிச்சாதான் முடியும், இல்லைனா ஒன்றும் பண்ண முடியாதுன்னும் போது ஹீரோயின் ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. அவனுடைய உயிருக்கு அது ஆபத்துனா என்னுடைய மெமரியவே அவன்கிட்ட இருந்து அழிச்சிடுங்க அப்படின்னு சோகமாக சொல்கிறா. இப்போ அடுத்தது டாக்டரும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஹீரோவை உட்கார வச்சு அந்த வாட்சை வந்து ஒரு மாதிரி காட்டி ஹிப்னைசிஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பண்ணி ஹீரோ கிட்ட வந்து நிறைய கொஸ்டின் கேட்குறாரு. இப்போ உனக்கு யார் ஞாபகம் வரா, எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின் கேட்க நம்ம ஹீரோவும் இந்த மாதிரி நானும் ஹீரோயினுடைய தம்பி 3 பேரும் ஒரு வீட்டில் இருக்கோம் அப்படி இப்படின்னு அவனும் அப்படியே மயக்கத்திலே சொல்ல அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த டாக்டர் வந்து அழிச்சு விட்டுறாரு. ஸோ இங்கே நம்ம ஹீரோவும் மயக்கத்தில் அந்த வீடு ஃபுல்லாக தேடுறான், ஹீரோயினை வந்து காணோம். ஸோ கம்ப்ளீட்டாக ஹீரோயினை ஹீரோடைய மண்டையிலேருந்து அழிச்சிட்டார் போல. ஸோ இப்போ அப்படியே கட் பண்ணி இங்கே ஹீரோயினை காமிச்சா அவள் வந்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்கிறா. ஸோ ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நேராக ஹீரோடைய ரூமுக்கு போறா. என்னை பற்றி நினச்சி பார்க்க ட்ரை பண்ணாத, நான் உனக்கு பாரமாக இருக்க விரும்பலை, என்னை மன்னிச்சிரு, நானும் உன்னை ரொம்பவே லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வெளியில் வரேன். வெளியில் பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு பையன் நிற்கிறான். இந்த மாதிரி நான் கொஞ்சம் நேரம் தனியாக இருக்கணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஆனால் அவன் தனியாக விடுவானா, ஹீரோயினே அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி ஃபீல் பண்ணிக்கிட்டே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறான். ஸோ இதெல்லாம் பார்த்து இவன் என்ன பண்ணுறான்னா அடுத்த நாள் நம்ம ஹீரோயினை மீட் பண்ண வரான். ஹீரோயினை மீட் பண்ணி இந்த மாமாக்காரருடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடுப்பேன்ற மாதிரி சொல்லியிருந்தான்ல, அது எல்லாத்தையுமே ஹீரோயின் கிட்ட கொடுத்து இந்த மாமாக்காரருக்கு அகேன்ஸ்டா நிறைய எவிடன்ஸ் வந்து இதில் இருக்குது, அது போக அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும் உட்காருன்னு சொல்லி, இங்க பாரு நீ என்கிட்ட ஃபீல் பண்ணாத மாதிரி நடிக்காத, எனக்கு உன்னை பத்தி தெரியும், எதுனாலுமே என்கிட்ட சொல்லி அழுதுரு அப்படின்னு எமோஷனலா பேச ஹீரோயின் வந்து எதையோ சொல்லி சமாளிச்சிட்றாங்க. ஸோ கட் பண்ண இந்த சைடு நம்ம சேர்மன் வீட்டில் தான் காமிக்கிறாங்க. சேர்மன் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மொட்டை அசிஸ்டன்ட் கிட்ட இங்க பாரு இந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங் நடக்க போகுதுல்ல, அந்த மீட்டிங்குள்ள அவனுக்கு கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணாதான் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்போம் அப்படின்னு பேசிட்டு இருக்க அதே மாதிரி இந்த சைடு அந்த ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கிட்டையும் வில்லன்கிட்டையும் சீக்கிரமா நீங்க கல்யாணம் பண்ணணும், அந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங்குள்ள நீங்க கல்யாணம் பண்ணாதான் நம்ம வந்து அப்பர் ஹேண்டா இருக்க முடியும், ஸோ புரியுதா அப்படின்னு பேசிட்டு இருக்க இங்க இந்த வில்லன் பைபிளே பார்த்தீங்கன்னா நான் என்ன இன்னொரு கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு பேசிட்டு இருக்கிறான். ஸோ ஆக்சுவலாக இவனுக்கு கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு போல. அது என்ன கதைன்னு தெரியல, போக போக சொல்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஆனால் இங்கே இந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா தங்கச்சி பொண்ணுக்கிட்ட, இங்கே பாரு நீ தான் கல்யாணம் பண்ணணும், நான் உனக்கு ஒரு பிளைண்ட் டேட்டை வந்து அரேஞ்ச் பண்ணுறேன் சரியா அப்படின்னதும், என்னம்மா சொல்கிறீங்க, அதெல்லாம் பண்ண முடியாது, இவ்வளோ சீக்கிரமாவா அப்படின்னு அவ சமாளிச்சுட்டு அங்கேருந்து எந்திரிச்சு ஓடிட்றா. அதுக்கப்புறம் நேராக அந்த தங்கச்சி பொண்ணு ஹோட்டலுக்கு தான் வரான். அங்கே வந்து நல்ல வேளை நம்ம ஹீரோ கண்ணில் மட்டும் பற்றக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது சைடில் வந்து நம்ம ஹீரோ வந்துட்டு இருப்பான். ஐயோ இன்னுமே எனக்கு அசிங்கமாக இருக்குது, அவன் மூஞ்சில முழிக்க கூடாது அப்படின்னு சைடில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சு ஹீரோ போயிட்டானான்ற மாதிரி எட்டி பார்க்குறாங்க. நல்ல வேளை போயிட்டான் போல அப்படின்னு திரும்பினா நம்ம ஹீரோ நிற்கிறான். நீ எதுக்கு மறைஞ்ச என்ன பார்த்ததுமே அப்படின்னதும் இந்த தங்கச்சி பொண்ணு நல்லாவே சமாளிக்கிறான். என்னது மறைஞ்சனா, இங்கே பாரு இவ்வளோ அழுக்கு இருக்குதுல்ல, அதான் யாரையாவது சொல்லி க்ளீன் பண்ணலாமான்னு பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னதும், உனக்கு என்கிட்ட வேற எதுவும் சொல்ல இருக்குதா அப்படின்னு கேட்டதும், ஆமா நம்ம இன்னுமே டேட் பண்ணிட்டு தானே இருக்கிறோம் அப்படின்னு தங்கச்சி பொண்ணு சொல்ல, ஹீரோ பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகி, என்னது டேட் பண்ணிட்டு இருக்கோமா, கடைசி டைம்ல என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னதும் அப்படியே ஒரு ஃபிளாஷ்பேக் போகுது. நம்ம ஹீரோடைய காதலை கடிச்சது, ஹீரோ மேலே படுத்து கிடந்து அழுதது, அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இன்னொரு வாட்டி இந்த மாதிரி கேட்ட உன்னை பொழந்துருவேன் சரியா, தயவு செஞ்சு உன்னுடைய வாழ்க்கையில குடிக்க மட்டும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பிட இவளுக்கு செம டென்ஷன் ஆயிடுது. என்னைய ரிஜெக்ட் பண்றியா, இரு நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி வேகமா ஃபோன் எடுக்கிறேன். அவளுடைய அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா பிளைண்ட் டேட் வந்து அரேஞ்ச் பண்றேன்னு சொன்னீங்கல்ல, ஸோ சீக்கிரமா அரேஞ்ச் பண்ணுங்க, அதுவும் கங்கிட்டனுடைய பெட்டரா இருக்கணும் சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கட் பண்ணிட்டு, கண்டிப்பா இதுக்கு நீ ஃபீல் பண்ணாடா அப்படின்னு அவளுக்குள்ளேயே சொல்லிக்கிறா. ஸோ கட் பண்ண அந்த சைடு இந்த சோலோ போட்டியாளரை காமிக்கிறாங்க. அவர் வந்து அவருடைய கட்சியிலேருந்து விலகி நம்ம மாமாக்காரருடைய கட்சிக்கு வந்து சேர்ந்து நான் இவருக்கு தான் சப்போர்ட் பண்ண போறேன் அப்படின்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தா நம்ம ஆட்களை பார்த்தீங்கன்னா இவர் போக போக ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகிட்டு போறாரு. ஸோ இப்படியே போனால் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, அவருக்கு அகேன்ஸ்டா ஏதாவது எவிடன்ஸ் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்க அதே நியூஸை தான் நம்ம ஹீரோவும் இந்த சைடு பார்த்துட்டு இருந்திருப்பான். ஸோ அந்த மாமாக்காரருக்கு அகேன்ஸ்டா ஏதாவது எவிடன்ஸ் கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு மேனேஜர் கிட்ட கேட்கும்போது, அதுக்காக தான் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரமா அதுக்கான எவிடன்ஸ் கிடைக்கும், ஸோ அதையும் நம்ம யார் மூலமா வெளியேற்றுறது அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோ வேற யாரு, அந்த தைரியமான பொண்ணு தான், அதான் லைவ்ல கூட போல்டா பேசினாலே மாமாக்காரருக்கு அகேன்ஸ்டா அப்படின்னு நம்ம ஹீரோயினை பத்தி சொல்றான். ஸோ இது மூலமா நம்ம ஹீரோயினை கம்ப்ளீட்டா மறந்துட்டான்றது நல்லாவே தெரியுது. ஸோ அந்த பொண்ணை நான் மீட் பண்ணி பேசணும் இந்த கேஸ் விஷயமா லாயருக்கு அகேன்ஸ்டா, ஸோ அதனால அவளை வந்து மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னதும் ஸோ அந்த மேனேஜரும் உடனே கால் பண்றாரு. கால் பண்ணி இந்த மாதிரி ஹீரோ வந்து உன்னை மீட் பண்ணணும்னு சொன்னா, ஸோ உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னதும், என்னை பத்தி அவனுக்கு எதுவும் ஞாபகம் இருக்காதுல்ல, அப்புறம் எனக்கு என்ன பிரச்சனை, ஸோ நான் வாரேன் ஹீரோ மீட் பண்ண அப்படின்னு ஹீரோயின் கஷ்டத்துலேயே அப்படியே ஹீரோ மீட் பண்ண போறாங்க. ஒரு ஏக்கத்தோடய ஹீரோ பாக்குறாங்க. ஆனால் நம்ம ஹீரோக்கு ஹீரோயினை ஞாபகமே இல்லை. அதனால நீங்க தானே அந்த லாயர், ஸோ இந்த மாதிரி அந்த மாமாக்காரர் கேஸ் விஷயமா பேசணும் அப்படின்ட்டு அந்த கேஸ் விஷயமா பேசுறாங்க. கடைசியில் ஹீரோ எந்திரிச்சு உங்களை மீட் பண்ணதுல ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுக்க நம்ம ஹீரோயின் அப்படியே உடஞ்சே போயிடுறாங்க. இருந்தாலும் கையை கொடுத்துட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட இந்த சைடு அந்த சோலோ போட்டியாளரை தான் காமிக்கிறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பழைய பொருட்கள் எல்லாம் அடக்க வைக்கிற ஒரு கடைக்கு வராரு. அதுவும் சீக்கிரட்டா அந்த ஜாடியை எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அங்க இருக்கிறவர்கிட்ட இந்த ஜாடியை விற்கணும் அப்படின்னு சொல்ல அவரும் அதை பார்த்துட்டு இது 2.5 மில்லியன் போகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயிலை வந்து இதில் வந்து எழுதிட்டு போங்க, நாங்கள் வந்து உங்களை மீட் பண்ண வருவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. ஸோ ஆக்சுவலாக மாமாக்காரர் தான் இந்த மாதிரி செட் பண்ணியிருப்பாரு, அதுவும் இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு சொல்கிறது விதமாக. ஸோ அதே மாதிரி இந்த சோலோ போட்டியாளர் அங்கேருந்து கிளம்புனதுமே அந்த இடத்துக்கு மேனேஜர் வராரு. ஸோ அவர் கையில் நிறைய காசு கொடுத்து அந்த ஜாடியும் உடச்சி போட்டுட்டு இந்த மாதிரி இதை பற்றி வெளியில் வந்து லீக் ஆகக்கூடாது, நீங்கள் மாட்டினாலும் எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துருங்க, ஏன்னா எந்த எவிடன்ஸும் இல்லை, நீங்களும் மாட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ இப்போ காசு மட்டும் தானே கொடுக்கணும், அதனால இந்த மாமாக்காரர் கூட அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கும்போது இந்த மாதிரி சோலோ போட்டியாளர் அடகு வைக்கிற கடைக்கு போய் அந்த ஜாடியை கொடுத்துட்டாராம். ஸோ இனிமேல் காசு கொடுக்கறது மட்டும்தான் வேலை அப்படின்னு ஏதோ மாமாக்காரர் உடனே பாடி கார்டை கண்ணை காமிக்க அவர் ஒரு சூட்கேஸை எடுத்து காமிக்கிறாரு. பார்த்தா அதில் தான் 2.5 மில்லியனுக்கான பாண்ட் பேப்பர் இருக்குது. ஸோ இந்த பணத்தை நாம கொடுக்கணும், அதுவும் அந்த அடகு கடையில் கொடுத்துட்டா அவங்க வந்து ஒப்படைச்சிருவாங்க அப்படின்னு அதுவும் மாமாக்காரர் வந்து சரி நீயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட சரின்னு சொல்லிட்டு அவளும் பணத்தை எடுத்துட்டு போயிட்றா. அப்படி போனதுமே மாமாக்காரர் பின்னாடியே பாடி கார்டை வந்து அவளை வாட்ச் பண்ணுறதுக்காக அனுப்பி விடுறாரு. ஸோ இது மூலமாக மாமாக்காரருக்கு இன்னுமே ஃபுல் ட்ரஸ்ட் வந்து இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு மேலே வரலன்றது நல்லாவே புரியுது. இது தெரியாத இவா நல்ல வேலை நம்மளை நம்பிட்டாரு, நம்ம இந்த பணத்தை நேராக மேனேஜர்கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு அவருக்கு கான்டாக்ட் பண்ணி ஒரு இடத்துல மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு காரில் ஏறி அங்கேருந்து அப்படியே கிளம்ப மேனேஜரும் இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. ஸோ அவரும் கார் எடுத்து பின்னாடி ஃபாலோ பண்ணலான்னு பார்த்தா அங்கே இன்னொரு கார் போகுது. யாருன்னா அந்த பாடி கார்டுடைய கார் தான். ஸோ மிரண்டு போயிடுறாரு. ஸோ அப்படின்னா அந்த மாமாக்காரர் வந்து இவளை இன்னுமே நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவளுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நீ எங்கேயும் திரும்பிடாத, நேராக அடகு கடைக்கே போயிடு, ஏன்னா உன்னுடைய பின்னாடி அந்த பாடி கார்டு ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு சொல்ல அவளே ஷாக் ஆகிட்றா. உடனே இவங்க மறுபடியும் என்ன பிளான் போடுறாங்கன்னா நேராக அவ எதுவுமே தெரியாத மாதிரி அந்த அடகு கடைக்கு போய் அந்த பொட்டியை கொடுத்து எதுவுமே பேசாதீங்க, இந்த பெட்டியை வாங்குறதுக்காக கொஞ்ச நேரத்தில் மேனேஜர் வருவார், அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு பேசிட்டு இருக்க தூரத்தில் இதெல்லாம் பாடி கார்டு வந்து பார்த்துட்டு இருக்கிறான். பார்த்துட்டு ஃபோன் பண்ணி மாமாக்காரர்கிட்ட அந்த பணம் சேஃபாக அடகு கடைக்கு போயிடுச்சு, ஸோ பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் அதுக்கப்புறம் தான் அங்கே மேனேஜர் என்ட்ரி. ஸோ நேராக வந்து அந்த காசையும் வாங்கிட்டாரு. ஸோ இவர் எதுக்கு காசு வாங்கியிருக்கிறாருன்னா அடுத்தது அவர் நேராக எங்கே போறாருன்னா சோலோ போட்டியாளரை மீட் பண்ணுறதுக்காக தான் போறாரு. ஸோ அவரும் அப்படியே ரகசியமாக வந்து காரில் ஏறி ஸோ நீங்கள் தான் வந்திருக்கிற ஆளா அப்படின்னதும் ஆமாம் மாமாக்காரர் தான் என்னை அனுப்பிச்சு விட்டாரு, அது போக உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது அதான் சொன்னாங்கல்ல 2.5 மில்லியன் அப்படின்னதும் என்னது 2.5 மில்லியனா, ஆனால் 2 மில்லியன் தான் இதில் இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டாரு அப்படின்னதும் என்னங்க சொல்கிறீங்க 2 மில்லியனா, அதுக்காகவா நான் வந்து என்னுடைய எல்லாம் கலைச்சிட்டு உங்க கூட வந்து ஜாயின் பண்ணணும், என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னதும் தெரியலங்க மன்னிச்சிருங்க நீங்களே எண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில் வந்துட்டாரு. அவர் உள்ள எண்ணி பார்த்தா 2.5 மில்லியன் இருக்குது. ஸோ மேனேஜர் உள்ள வந்ததுமே சாரிங்க நான் தான் தப்பாக கேட்டுட்டேன் போல, சரி இந்த பணத்தை என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஐசா கேட்குறாரு. இப்போ செலவு பண்ணால் பிரச்சனை ஆகிடும், அதனால நான் சேஃபாக டெபாசிட் பாக்ஸில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பணத்தை எடுத்துட்டு கிளம்பிட அவர் போனதுக்கப்புறம் இவர் அங்கே மறைச்சி வச்சிருந்த ரெக்கார்டிங்ஸை எடுக்கிறாரு. ஸோ இதுதான் இவங்களுடைய பிளான் போல. மாமாக்காரர் வந்து லஞ்சம் கொடுக்கறத இவங்க வெளியில கொண்டு வரணும், அதுவும் எலெக்ஷன் டைம்ல வெளியில கொண்டு வந்தா மாமாக்காரருக்கு பெரிய ஆப்பு தானே. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கிடைச்சிருச்சு இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம ஹீரோ கிட்ட போட்டு காட்டுறாரு. ஸோ ஹீரோவும் இதை பார்த்துட்டு நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதை கரெக்டாக நம்ம எலெக்ஷனுக்கு ஒரு நாளைக்கு இல்லைனா 2 நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணால் அவருடைய கதையை முடிஞ்சிடும் அப்படின்னு பேசிட்டு இருக்க அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்தது நம்ம சேர்மனை தான் காட்டுறாங்க. சேர்மனு, மொட்டை தலைப்பியே, அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டுக்காரன், ஹீரோயின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ரெஸ்டாரண்ட்ல வெளியில வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம சேர்மன் வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்காக ஒரு பொண்ணு பார்த்துருந்துருப்பாரு. அந்த பொண்ணுடைய போட்டோ எடுத்து காமிச்சு, இங்க பாரு, நீ நான் சொல்ற பொண்ணை சீக்கிரமா கல்யாணம் பண்ணணும் சரியா, அதுவும் இந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங்க்கு முன்னாடி அப்படின்னு அவனுக்கே தூக்கி வாரி போடுது. அப்பா என்னப்பா சொல்றீங்க, இப்போ நான் அதுக்கெல்லாம் தயாராகலையே, நான் நிறைய கமிட்மெண்ட்ல இருக்கேனே அப்படின்னதும், இங்க பாரு கல்யாணம்லாம் அந்தந்த டைம்ல பண்ணிக்கணும்ப்பா, சொன்னா புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போலான்னு போறாரு. ஸோ பொத்துன்னு உடம்பு முடியாம அங்கேயே விழுந்துட்டாரு. ஸோ எல்லாருமே பதறி போறாங்க. வேக வேகமாக ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறாங்க. பிஎல்லாம் ரொம்ப ஃபீல் பண்றாரு. கொஞ்ச நாளா இவர் இப்படி தான் இருக்காரு, என்னன்னே தெரியல, நல்லா இருந்த மனுஷன் ஆனா இப்படி உடம்பு முடியாம போயிட்டாரு அப்படி இப்படின்னு கதறி அழுகும்போது டக்குன்னு அந்த சேர்மனுடைய மொபைலுக்கு அந்த ஒய்ஃப் வந்து கால் பண்றாங்க. ஸோ அட்டன் பண்ணதும் எங்க ஃப்ரெண்டுக்காரன் அட்டன் பண்றா. ஏன் அவருடைய ஃபோனை நீ அட்டன் பண்ற அப்படின்னதும், இல்லை நாங்கள் கொஞ்சம் வெளியில இருந்தோம் அப்படின்னதும் அந்த ஒய்ஃப் வந்து வெளியில இருக்கீங்களா, அவர் ஏதாவது மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரா அப்படின்னு ஆர்வமா கேட்கும்போது இவனுக்கு லைட்டா சந்தேகம் வந்துடுது. இல்லையே அவர் நல்லா தான் இருக்கிறாரு அப்படின்னு இவன் சொல்லி சமாளிக்க, ஆனா ஹாஸ்பிட்டல்ல போடுற சத்தம் வந்து ஒய்ஃப்க்கும் கேட்டுருது. உடனே இவன் வந்து போனை கட் பண்ணிடுறான். அவங்களும் அந்த மாத்திரையை கையில எடுத்து வச்சுக்கின்னு இந்த மாத்திரை நல்ல விதமா வேலை செய்யுது போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க இந்த சைடு அந்த டாக்டரும் நம்ம சேர்மனுக்கு எமர்ஜென்சியா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ என்ன சொல்றாருன்னா, திடீர்னு அவருடைய பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாயிடுச்சு, ஸோ அதனால தான் இந்த மாதிரி அப்படின்னதும் நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கு நிறைய யோசனை வருது. உடனே அவன் என்ன சொல்றான்னா, நீங்க இந்த மாதிரி என்னுடைய அப்பாவை ஃபுல் டெஸ்ட் எடுங்க, அது போக இந்த மாத்திரை இருக்குல்ல, இந்த மாத்திரை தான் எங்க அப்பா வந்து பிளட் ப்ரெஷருக்காக சாப்பிட்றாங்க, ஸோ இந்த மாத்திரையும் நீங்க செக் பண்ணி பார்க்கணும், டெஸ்ட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னதும், என்னப்பா சொல்றேன், இந்த மாத்திரை நான் தான் அவருக்கு கொடுத்தேன் அப்படின்னதும், இல்லை எனக்கு ஏதோ தப்பா படுது, சும்மா ஒரு இதுக்காகயாவது இதை செக் பண்ணி பாருங்களேன் அப்படின்னதும் டாக்டரும் சரின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டாரு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த டைம்ல நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ வந்து கால் பண்றான். இந்த மாதிரி நம்ம மீட் பண்ணணும், எனக்கு ஒரு முக்கியமான எவிடன்ஸ் கிடைச்சிருக்குது அப்படின்ற மாதிரி கூப்பிட, அதே டைம்ல அந்த சைடு வில்லன் கிட்ட அவனுடைய பிஏ இருப்பான் இல்லையா, அவன் வந்து என்ன சொல்றான்னா, சார் எனக்கு ஒரு சீக்ரெட்டான தகவல் வந்திருக்குது, என்னன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல, அவன் ஹீரோயின் கிட்ட மாமாக்காரரை பத்தின டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்கானா, ஸோ அது மூலமா மாமாக்காரர் ஜெயிலுக்கு போக கூட வாய்ப்பு இருக்குதா அப்படின்ற மாதிரி போட்டு உடைக்க இந்த வில்லனுக்கு செம சந்தோஷமாயிடுது. நான் நினைச்சேன் ஃப்ரெண்டுக்காரன் கண்டிப்பா ஹீரோயினுக்காக துரோகம் பண்ணுவான்னு, ஸோ இதுதான் நம்மளுடைய டைம், இறங்கிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அவன் என்ன பண்றான்னா நேரா மாமாக்காரரை மீட் பண்ண போறான். அவர் வந்து அங்க பிரச்சாரத்துல தீவிரமா இருக்கிறாரு. ஸோ அவரை மீட் பண்ணி இங்க நல்லா இருக்கிறதுலாம் சரிதான், ஆனா இன்னும் கொஞ்சம் நாள்ல நீங்க ஜெயிலுக்கு போக போறீங்களே அப்படின்னதும் மாமாக்காரர் வந்து என்னடா சொல்ற அப்படின்னதும் அப்புறம் என்ன அடுத்தது மீட்டிங் போட்டு பேசுறாங்க. ஸோ அதுல அந்த மாமாக்காரர்கிட்ட நம்ம வில்லன் பயபுல எல்லாத்தையுமே சொல்லிட்டான். இந்த மாதிரி ஹீரோயின் கிட்ட நீங்க நம்பிட்டு இருந்த ஃப்ரெண்டுக்காரன் உங்களை பத்தின ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டான். ஸோ ஹீரோயின் அதனால ஹீரோவை மீட் பண்ணி உங்களை முடிச்சு தள்ளுறதுக்காக பிளான் போட்டுட்டு இருக்கிறா.
அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்ல மாமாக்காரர் வந்து செம டென்ஷன் ஆயிட்டுறாரு. உன்னை நான் எப்படிடா நம்புறது அப்படின்னதும், என்ன நீங்கள் நம்ப வேண்டாம், ஏன்னா போக போகிறது நீங்கள் தானே ஜெயிலுக்குள்ள, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இதனால தான் என்ன உங்களுடைய கூட்டாளியாக மாற்ற சொன்னேன், நீங்கள் தான் கேட்கல, சரி இதுக்கப்புறமாவது ஒரு நல்ல முடிவுக்கு வருவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட இந்த மாமாக்காரர் வந்து செம டென்ஷன் ஆயிட்டாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா ஹீரோ மீட் பண்ண வந்திருப்பா இல்லையா? ஸோ அந்த டைம்ல அந்த ரெக்கார்டிங் வந்து நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின் கிட்ட போட்டு காமிச்சு கரெக்டாக இதை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணணும், ஸோ அதுக்கும் நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படி இப்படின்னு இவங்க நிறைய டீல்லாம் போட்டுட்டு அங்கிருந்து நம்ம ஹீரோயின் அப்படியே கிளம்புறா. அப்படி கிளம்பும்போது அதை வந்து பாடி கார்டு வந்து நோட் பண்ணிட்டான். ஸோ அவன் வந்து வேவு பார்த்துட்டு இருந்திருப்பான் போல. ஸோ கால் பண்ணி மாமாக்காரர்கிட்ட நீங்கள் சொன்னது உண்மை தான், ஹீரோயின் வந்து ஹீரோ கூட தான் இருக்கிறா, ஸோ உங்களை பற்றின ஏதோ ஒரு கேஸ் தான் டீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு போட்டு உடச்சிட இங்கே மாமாக்காரர் வந்து செம டென்ஷன் ஆயிடுறாரு. டே ஃப்ரெண்டுக்காரா, உன்னை நான் ரொம்ப நம்பினேன், நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு நீ தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு புலம்பிட்டு இருக்க கரெக்டாக அங்கே பாடி கார்டு வந்துடுறாரு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னதும், வேற என்ன பண்ணுறது, ஹீரோயினை போட்டு தள்ளிடு, அப்போ தான் அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு நான் எப்படிப்பட்டவன்றது புரியும் அப்படின்னதும் இந்த பாடி கார்டே ஷாக் ஆகுறான். சார் கொஞ்சம் யோசித்து தான் பேசுறீங்களா அப்படின்னதும், ஆமாம் என்னுடைய பாதி ஏஜில் இருக்கிற ரெண்டு பேர் சேர்ந்து நான் இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு உருவாக்கின கோட்டையை தகர்த்து என்னை ஜெயிலுக்குள்ள அனுப்பிடலாம்னு நினைக்கிறாங்களா, அது முடியவே முடியாது, நீ அவளை போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லிட்டு பாடி கார்டை அனுப்ப அவனும் பார்த்தீங்கன்னா சரி சார் உங்களுக்காக நான் என்ன வேணாலுமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்ட. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவளுடைய ஆஃபீஸ்ல இருந்து நான் இன்னைக்கு சீக்கிரமா கிளம்புறேன், ஃப்ரெண்டுக்காரன் வர வரேன்னு சொல்லியிருந்தான், பாதி வழியில நான் அவனை மீட் பண்ணி பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்புறா. ஸோ அப்படியே பார்க்கிங் லாட் வரும்போது பின்னாடி இருந்து ஒரு கை வந்து அவளுடைய மூக்கை போத்துது. யாருன்னு பார்த்தா இந்த பாடி கார்டு தான். அவளை அப்படியே கடத்தி அவளுடைய கார்ல உட்கார வச்சு அவளை சூசைட் பண்ற மாதிரி செட் பண்றதுக்காக ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயினை பாக்குறதுக்காக வந்துட்டு இருக்க ஆப்போசிட் சிக்னல்ல வந்து ஹீரோயினுடைய கார் நிக்குது. என்னது இவளுடைய கார் இங்க இருக்குது, ஹீரோயின் எங்க அப்படின்னு உத்து பார்த்தா ஹீரோயின் உள்ளுக்குள்ள மயக்கமா இருக்கிற மாதிரி தெரியுது. என்னது இது ஒண்ணுமே புரியலையே, அவன் என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டாளே, யாரோ அவளை கடத்துறாங்களா அப்படின்னு உனக்கு புரிய வந்துட. அதே டைம்ல சிக்னல் போட்டு ஹீரோயினுடைய கார் வந்து இவனை கிராஸ் பண்ணி போயிட இவன் விடுவானா, வேகமா காரை திருப்பி அப்படியே பயங்கர பயத்தோடயே அந்த காரை வேகமா ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ செமையா இருந்துச்சுல்ல. ஸோ அடுத்த பார்ட்டை நம்ம சீக்கிரமா பார்த்துடலாம். ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ அதில் தான் ஹீரோயினுக்கு என்னாச்சு, மாமாக்காரரை பிடிச்சி என்ன பண்ணாங்க, ஹீரோவுக்கு உண்மைக்குமே ஹீரோயினை மறந்துட்டா அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த இதில் பார்க்கலாம். அதுவும் பயங்கர ட்விஸ்டோட நிறைய இது காத்துட்டு இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.